Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான விலங்குகளோட ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இங்கே இந்த வீடியோவில் தண்ணிக்குள்ளே ஒரு மாட்டோட தலை கிடக்கிறத தான் பார்க்குறோம். அதை அந்த குளத்துல இருக்கிற மொத்த மீன்களும் சேர்ந்து இந்த அளவுக்கு வேக வேகமாக சாப்பிட்டு முடிச்சிருக்கு. கொம்பை தூக்கி அதை எடுத்துடலாம் அப்படின்னு பார்க்கும்போது கூட அது கூடவே இத்தனை மீன்களும் சேர்ந்தே வருது. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் யானை கூட்டம் வந்திருக்கிற விஷயம் தெரிஞ்சதும் அங்கே இருக்கிற மொத்த மக்களும் ஒரே ஓட்டமாக ஓடி இருக்கிறாங்க. யானை துரத்துனா இறக்கத்தை பார்த்து ஓடணும்னு சொல்லுவாங்க. யானை மேட்டில் வேக வேகமாக ஏறிடும், ஆனால் இறக்கத்தில் கொஞ்சம் மெதுவாக தான் வருமா. எங்கள் ரோட்டில் நடந்து வந்துட்டு இருந்த மாடு தாறுமாறாக பயந்து ஓட ஆரம்பிச்சா இப்படித்தான் கடையே காலி ஆயிடுச்சு. கண்ணு முன்னாடி இருக்கிறது எல்லாத்தையும் அங்கங்க தூக்கி வீசி அந்த இடமே வேற மாதிரி மாறிடுச்சு. இங்க மூக்குக்குள்ள என்னவோ ஓடிட்டு இருக்கிறத பார்த்ததும் அது என்னன்னு தேடி எடுக்கும்போது தான் தெரிஞ்சது பெரிய அட்டைப்பூச்சி. தூங்கிட்டு இருக்கும்போது உள்ள போய் உட்காந்துருக்குமோ. எங்க சைக்கிள்ல போயிட்டு இருக்கும்போது எதிரில் மாடு ஒண்ணு வேகமா ஓடி வந்தா என்ன செய்யறது? அந்த சைக்கிளையே தடுப்பா வச்சு ஒரு பக்கமா தப்பிச்சிருக்கிறாரு. அந்த நேரத்துல மாடு எந்த பக்கம் ஓடி வருது அப்படின்னு ஒரு முடிவு எடுக்க முடியாததுனால இப்படி பண்ணியிருக்கிறாராம். அடுத்தது இங்க மீன் பிடிக்கிறதுக்காக தூண்டில் போட்டா அந்த மீனை பிடிக்கிறதுக்காக முதல்ல இறங்கி வந்திருக்கு. கடைசியில மீனை பிடிச்சி முதலைக்கு பரிசு கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சான். கொடுத்துடுறதே நல்லது, இல்லைன்னா போட்டையே கவுத்துருவேன்னு இந்த அளவுக்கு மேலே ஏறி வந்திருக்கு. ஆமை கிட்ட ஒரு குச்சியை நீட்டி இருக்கிறாங்க, அதை தான் கடிக்கும் அப்படின்னு நினைச்சு. ஆனா ஆமை போட்ட திட்டமே வேற. அது குறிப்பாத்துட்டு இருந்தது இவரோட முகத்தை. ஒரேடியா வேகமா முகத்திலே பாஞ்சிருக்கு. நினைச்சு கூட பார்க்கல தான். எங்க இந்த வீடியோல ரோட்ல தாறுமாறா ஓடிட்டு இருக்கிற ஒரு மாடை தான் பாக்குறோம். அது வர வேகத்தை பார்த்தா எல்லாரும் ஒரு பக்கமா ஒதுங்கி நிக்கிறதே நல்லதுதான். தனியா நடந்து வர மாடுகள் ரோட்ல இருக்கிற சத்தம், இத்தனை ஆட்கள் எல்லாரையும் பார்த்து கொஞ்சம் மிரண்டுரும் போல. எங்க இந்த வீடியோல ஒரே இடத்துல வசிக்கிற கூட்டம் கூட்டமான நூற்றுக்கணக்கான குரங்குகளை பாக்குறோம். எங்க ரோட்ல வண்டி எதுவும் போக முடியாது போல. மொத்த ரோட்லயும் குரங்குகள் தான் நடமாடிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு அதோட எண்ணிக்கை பெருகிடுச்சு. ரோட்ல போற வர வண்டியெல்லாம் தடுத்து நிறுத்தி பசியில சாப்பாடு கேட்கிற நிலைமை ஆயிடுச்சு. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல இந்த சிங்கம் தூங்குறதுக்கு இடமே இல்லாத மாதிரி இந்த பாறையில வந்து படுத்து தூங்கிட்டு இருக்கு. சுத்திலும் தண்ணி, மொட்டை வெயில், நல்ல தூக்கம். இதை பார்த்துட்டு இருந்த நீர் யானை சம்பந்தமே இல்லாம எதுக்கு இந்த சிங்கம் இங்க வந்து படுத்து தூங்கிட்டு இருக்கு அப்படின்னு அதை துரத்துறதுக்கான வேலையில இறங்கியிருக்கு. 5-6 நீர் யானைகள் கூட்டமா வந்தது. ஆனா இந்த நீர் யானை தான் தைரியமா சிங்கத்தை எழுப்பி விட்டுருக்கு. தூக்க கலக்கத்துல இங்கேயே தூங்கிட்டோமோ அப்படின்னு நினைச்ச சிங்கம் அதுக்கப்புறம் வேக வேகமா நீந்தி கரை சேர்ந்திருக்கு. அடுத்ததான் இங்க சிங்கங்கள் குடும்பமா வாழ்றது தான் பாக்குறோம். குடும்பமா வாழ்ற ஒரு அன்பான குணத்தை கொண்டது. ஆனால் அதுவே சிங்கத்தையும் புலியையும் ஒரே இடத்துல போட்டால் என்ன ஆகும் அப்படிங்கிறத தான் இங்கே பார்க்குறோம். இங்கே இத்தனை புலிகள் இருக்கிற இடத்துல ஒரு சிங்கம் இருக்கு. இந்த சிங்கத்தை வம்பிழுக்கிறதுக்காக அந்த கூண்டில் இருக்கிற மொத்த புலிகளும் ஒன்றா சேர்ந்துருக்கு. சிங்கத்துல நிறைய வகைகள் இருக்குது. இந்த சிங்கம் நல்ல அடர்த்தியான முடியோட, அதுவும் கருமையான முடியோட பார்க்கறதுக்கே அட்டகாசமா இருக்குல்ல. இதை ஒரு பார்பரியன் சிங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஆக்ரோஷமான சிங்கம் இது. நம்ம நாட்டில் வாழ்ற சிங்கத்துக்கு முடி அடர்த்தி ரொம்ப குறைவா இருக்கும், பார்க்கறதுக்கே வித்தியாசமா இருக்கும். இத்தனை புலிகளையும் சமாளிச்சு ஒரு ஓரமா படுத்திருக்கு. காலையில தொடங்குற இந்த சண்டை முடியாது போல, ராத்திரி வரைக்கும் ஒரே தொடர்கதை தான். இந்த சிங்கத்துக்கு பிடரி முடி ரொம்ப குறைவா தான் இருக்குது. இதை ரவுண்டு கட்டி இருக்கு 5 புலிகள். இந்த 5ஐயும் சமாளிச்சு தில்லா நிக்கிறதே பெரிய விஷயம் தானே. 5 புலிகளுக்கு மத்தியிலையும் அந்த கூண்டுல இதுவும் தனியா வலம் வந்துட்டு இருக்கு.
புலி ஒரு தனிமை விரும்பி 2-3 புலிகளை சேர்ந்து பார்க்குறதே பெரிய ஆச்சரியம்தான். அந்த மாதிரி பார்த்தா கூட அதுவும் ஒரு சண்டை காட்சியாக தான் இருக்கும். சந்திச்ச உடனே எங்கேருந்து தொடங்குதுன்னே தெரியாது, அந்த அளவுக்கு புலிகளோட சண்டையும் தொடங்கிரும். தனிக்காட்டு ராஜா அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு வித்தியாசமான வாழ்க்கையை தான் இந்த புலி வாழ்ந்துட்டு இருக்குமா. அடுத்தது இங்க நம்ம பார்க்குறது ஜாகுவார். பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடலாம். இதோட உடம்புல இருக்கிற பூ டிசைன் பார்க்கறதுக்கே பெருசு பெருசா இருக்கும். தண்ணிக்குள்ள ராஜா முதலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த முதலையே தண்ணிக்குள்ள போய் வேட்டையாடிட்டு வர ஒரு வித்தியாசமான விலங்கு தான் இது. இதோட தாடை எலும்புகள் ரொம்பவே பலமா இருக்குமா. அதனால தான் இந்த அளவுக்கு பெரிய விலங்கு கூட அப்படி தூக்கிட்டு வர முடியுது. ஒரு பெரிய முதலையே தண்ணிக்குள்ள சமாளிச்சு வெளியே கொண்டு வரது எவ்வளவு சவாலான விஷயம். ஆனா ஜாகுவாருக்கு இது ரொம்ப ஈஸியான வேலையா தான் தெரியுது. ஆனா அந்த ஜாகுவார் இவ்வளவு பலம் இருந்தா கூட ரொம்ப அமைதியா தான் இருக்குமா. அதோட வேலையில மட்டும் கவனமா இருந்துட்டு சத்தமே இல்லாம இருக்கிற ஒரு தனி ராஜா இது. அடுத்தது இங்க நம்ம பாக்குறது இந்த வீட்டுல இருக்கிற பூனைக்கு ஒரு வித்தியாசமான ஆசை வந்திருக்கு. இந்த கிளி எப்பவும் இந்த கம்பியில உட்கார்ந்து இருக்குதே, நம்மளும் உட்கார்ந்து பார்க்கலாம் அப்படின்னு. வீட்டுல இருக்கிற கோழி குஞ்சு பூனைக்கு ஒரே ஓட்டம் காட்டிட்டே இருக்குது. ஓடி ஓடி இன்னும் முடியல. இந்த வீட்டில் இருக்கிற பூனைக்கு உடனே தூங்கணுமா. செல்ஃப்ல இருக்கிற மொத்த துணியையும் கீழே தூக்கி போட்டுட்டு நமக்கு ஒரு இடம் கிடைச்சா போதும் அப்படின்னு வேக வேகமா போய் தூங்கிட்டு இருக்கு. அடுக்கி வச்ச துணியெல்லாம் எங்க கிடந்தா நமக்கு என்ன. எங்கே இந்த பூனைக்கு ஊசி போடுறதுக்காக ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வந்திருக்கிறாங்க. ஊசி போட்ட டாக்டரை திரும்ப வந்து ஒரு கடி கடிச்சிட்டு போயிருக்கு இந்த பூனை. ஊசின்னா எல்லாருக்கும் அப்படித்தானே இருக்கும். பூனையோட எதிர்த்தாக்குதலை அவர் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. அடுத்தது இங்கே இந்த வீட்டில் இருக்கிற கோழிகளுக்கெல்லாம் நல்ல ஒரு பொழுதுபோக்கு கிடைச்சிருக்கு. ரெண்டு குட்டி நாய்கள் நல்லா சண்டை போட்டுட்டு இருக்குதான். இதை இத்தனையும் சுத்தி நின்று வேடிக்கை பார்த்துட்டு நிக்குது. இங்கே இப்படி ஒரு ஊஞ்சலை நமக்கு இவ்வளோ நாள் வாங்கி தராம போயிட்டாங்களே அப்படின்னு நினைச்சு நினைச்சே இந்த நாய் நல்லா துள்ளி துள்ளி விளையாடிட்டு இருக்கு. மணிக்கணக்கில் விளையாடினதுக்கு அப்புறம் கூட இன்னும் அதுக்கு ஆசை தீரல. அடுத்தது இங்க பூனைக்குட்டி கீழே வந்திருக்கிறத பார்த்த இந்த ஜெர்மன் ஷெப்பர்டு டாக் உடனே அதை வேகமா தூக்கிட்டு மேலே போயிருக்கு. பத்திரமா கொண்டு விட்டதுக்கு அப்புறம் கூட பூனைக்குட்டி நான் கீழே தான் போவேன் அப்படின்னு அடுத்த செகண்டே கீழே இறங்கிடுச்சு. ஒரே வீட்டில் இருக்கிற டாகும் பூனையும் சில நேரத்தில் இந்த மாதிரி தான் ரொம்ப ஃப்ரெண்டாக இருக்கும். பாசத்துக்கு ஒரு அளவே இருக்காது. பாசம்னா இப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அந்த அளவுக்கு நெருக்கமாக இருக்குமா. ஆனால் அடுத்த செகண்டே எதுக்கு வம்புழுக்குதுன்னு தெரியாத அளவுக்கு ஒரு சண்டையும் நடக்கும். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருக்கிற ஒரு டாகையும் ஒரு கண்ணுக்குட்டியையும் தான் பார்க்குறோம். பார்க்கறதுக்கு நம்மள மாதிரியே இருக்குது அப்படின்னு ரெண்டு பேருக்கும் ஒரே ஆச்சரியம் தான். ஃபோட்டோக்கு போஸ் எல்லாம் கொடுத்து ஒரே அட்டகாசம் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியாக கேமராவில் பதிவான விலங்குகளோட இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.